Okay friends, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 12/12/2025 ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் 31க்கு உண்டான guessings நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ 11ஆம் தேதி நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம், அதுக்கு இன்னும் result வரல. அது வந்து 12ஆம் தேதி அன்றைக்கி காலையில் மதியம் 2 மணிக்கு வந்து பார்த்தா result வந்துடும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட result இந்த 12ஆம் தேதி அன்னைக்கு 3 மணிக்கு வரும். 2 மணிக்கு ஒரு result, 3 மணிக்கு ஒரு result. ஸோ இப்போ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஸோ கூடவே பெல் ஐக்கான் வரும், அந்த பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க. பெல் ஐக்கான் அழுத்தும் போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. அதனால் இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்கன்னா 11ஆம் தேதிக்கும் இதுதான், 12ஆம் தேதிக்கும் இதுதான். ஏன்னா வந்து 11ஆம் தேதி result வரல இல்லையா? ஸோ அதனால் ரெண்டுக்கும் இதே பெண்டிங் டார்கெட் தான். ஒருவேளை நம்ம 2 மணிக்கு அடிக்கக்கூடிய result வந்து நம்ம டார்கெட் பண்ண நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து நம்ம சார்ட் guessing பிரகாரம் எடுக்கிறதுல 12ஆம் தேதிக்கு உண்டான டேட்டில் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத சார்ட் guessing வச்சு நம்ம எடுக்கும்போது கிடைக்கிற பெண்டிங் டார்கெட் தான் இப்போ நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ ஏ போர்டு பொறுத்தவரையும் 4 வந்து 19 நாள், 7 வந்து 13 நாள் ஆகுது. அப்போ ஒரு 7ஆம் நம்பருக்கு வந்து வாய்ப்பு இருக்குது இந்த 12ஆம் தேதிக்கு. பி போர்டில் வந்து 0 வந்து 21 நாள், 9 வந்து 18 நாள், 7 வந்து 20 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 அல்லது 7ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டை பொறுத்தவரை 1 வந்து 49 நாள், 4 வந்து 14 நாள், 6 வந்து 16 நாள், 8 வந்து 13 நாள் ஆகுது. ஸோ சி போர்டை பொறுத்தவரையும் அதில் ஒரு 6ஆம் நம்பர் அல்லது 8ஆம் நம்பர் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட் பிரகாரம் நம்ம வந்து எடுக்கிற guessing இதுதான். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 98, 97, 96, 69, 89, 87, 86, 68, 79, 78, 76, 67, 74, 47ன்னு கொடுத்துருக்குறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தர் வாய்ப்பு இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே மை டார்கெட்டை பொறுத்த வரையும் 98, 89, 96, 69, 78 87 76 67 கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒரு result முன்னாடியே நம்ம வந்து result எடுத்து போடுறோம். இப்போ நம்ம கொடுக்குற guessing எல்லாமே சார்ட் guessing தான். ஓகேங்களா? சார்ட்டு, அதாவது வீக்லி சார்ட், அந்த மந்த்லி சார்ட், அந்த சார்ட்டை வச்சு தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ அந்த பிரகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு 7ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு 9ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. 7 9 நம்ம எப்படி எடுத்தாலும் நம்ம சார்ட் கெஸ்ஸிங்கில் வீக்லி சார்ட்லேயும் மந்த்லி சார்ட்லேயும் இந்த 12ஆம் தேதிக்கு உண்டான டார்கெட்டில் நமக்கு 7 9 அதிகமாக மேட்ச் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 7 9 கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி வரக்கூடிய எண்கள் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒரு 8 அல்லது ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பிசியில் தான் காட்டுது. நமக்கு எப்படி எடுத்தாலும் நமக்கு பிசி போர்டில் தான் காட்டுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சார்ட் கெஸிங்கில் எடுக்கும் பொழுது நம்ம வீக்லி சார்ட்லேயும் மந்த்லி சார்ட்லேயும் நம்ம கணக்கு பிரகாரம் எடுக்கும் பொழுது பிசியில் 6 8 தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து result அடிக்கிறதுக்கு முன்னாடியே அடிக்கிறதுனால கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் என் கணக்கில் இப்படி வருது, ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பிசி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 8 நம்ம ஏ போர்டில் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். ஓகேங்களா? போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் பிசியில் வந்து துணிஞ்சு எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து சார்ட்டில் எல்லாமே இப்படி தான் காட்டுது, 6 8. பிசியில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்த வரையும் 798, 697, 796, 769, 789, 987, 986, 968, 679, 978, 976, 967, 974, 947 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம guessing இல் எப்படி எடுத்தாலுமே 3 டிஜிட்டில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. நம்ம வந்து பிசிக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்போம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் உங்களுக்கு பிசி கணக்கில் வருதா அப்படிங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நார்மலாக அடிக்கிற result மாதிரி வராது. ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே ரிசல்ட்டுக்கு முன்னாடியே எடுக்கிறோம். ஸோ அதனால் கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டாக ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாமே நம்ம வீக்லி சார்ட்டையும் மந்த்லி சார்ட்டையும் வச்சு தான் எடுக்கிறோம். நம்ம வீடியோ ஃபுல்லுமே சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work never fail friends. நான் hard work ஃபுல்லாக போட்டுக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.